தேர்தல் வந்துச்சுல பை எலெக்ஷன், அதுல நான் சுயேட்சையா போய் போட்டிடுறேன். பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிறேன், ஏன் என்ன ஆக்கிறேன்னு சொல்லி என்னை கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. அப்பதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கணும். அப்ப போய் அங்க நான் தேர்தலில் நிக்கிறேன், எனக்கு சுயேட்சை சின்னம். இப்ப எப்படி நம்ம சகோதரர் ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையா போட்டிடுறப்ப பலாப்பழ சின்னம் கொடுத்திருக்காங்களோ, அப்ப அதே மாதிரி அங்க இருந்து குக்கர் கொடுத்தாங்க. நான் வெளில வந்து கேட்டாங்க என்ன பத்திரிகையாளர்லாம், என்னங்க புதிய சின்னமா செய்யற, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், இந்த குக்கர் ஜெயிக்குன்னு சொல்லிட்டு வந்தேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஆர்கே நகர் தொகுதியிலமா தொண்ணூறு சதவீதம் ஏழை எளிய மக்கள். தினமும் வேலைக்கு போனாதான், ஆண்களும் பெண்களும் வேலைக்கு போனாதான் அவங்க வீட்டிலேயே அடுப்பு எரியும். அதுதான். அதே மாதிரி அங்க மீனவர்கள், அவங்க வீட்டுல உள்ள ஆண்கள் மீன் பிடிக்க போயிட்டு வந்தாதான் வீட்டுல அடுப்பு எரியும். அவங்க எல்லாம் கடலுக்கு போயிட்டு வர வரைக்கும் வயிறுல நெருப்பை கட்டிட்டு இருப்பாங்க. ஏன்னா கடலுக்கு போறோம், எப்ப வருவாங்க, என்ன ஆகும், அங்க சிலோன் கவர்மெண்ட் எல்லாரையும் கைது பண்றா, இவ்வளவு ப்ராப்ளம் இருந்துச்சு. இருங்க அண்ணா, பாஜக தலைவரே கொஞ்சம் பேச விடு தலைவர், நீ அப்புறம் பேசு. வந்து அவர்கள் அவ்வளவு ஏழ்மை நிலையில உள்ளவங்க. ஒரு வீட்டுல அஞ்சு பேர் ஆறு பேர் இருப்பாங்க. பழனிசாமி என்ன பண்றாரு, அங்க அந்த மக்கள் என்னை அவங்க வீட்டு எப்படிங்க நீங்க எல்லாம் ஏத்துக்கிட்டு இருக்க மாதிரி அங்க என்னை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டாரு தெரிஞ்சதும், ஆட்சி அதிகாரம் இருக்கு, கொள்ளையடித்த பணம் எல்லாம் இருக்குல்ல, வீடு வீடா போய் அப்ப அமைச்சர்களா இருந்தவங்களாம் ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. என்னப்பா என்னோட வந்து ஒர்க் பண்ணவங்களுக்கு தெரியுமா, ஓட்டுக்கு பத்தாயிரம், ஆயிரம் ஐநூறுலாம் இல்ல, பத்தாயிரம். ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருப்பாங்க, ஆறு பேர் இருப்பாங்க, தினக்கூலிகள் அறுபதாயிரம். எங்க ஆளுங்கெல்லாம் பயந்துட்டாங்க, என்னண்ணா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஓட்டு கேட்டோமே, எல்லார் முகமும் சரியில்லை, தேர்போகி பாண்டி ரெண்டு நாள் வெளியிலே வரல, என்ன யாருன்னு கேட்கிற, என்ன அறுபதாயிரம் கொடுத்துட்டா எழுபதாயிரம் கொடுத்துட்டா நம்ம என்னென்ன ஜெயிக்க முடியுமான்னு கேட்டார். நீங்க ஜெயிச்சாதானே நம்ம கட்சிக்கு நல்லது அப்படின்னு சொன்னார். அப்ப வெற்றிவேல் பழைய எம்எல்ஏ, அங்க இப்ப இல்ல, அவர் இறந்து போயிட்டார். எப்படி சாமி மாதிரி எனக்கு, அவர் மேலூர் சாமி மாதிரி அவரு எனக்கு ஒரு நண்பர். மெட்ராஸ்ல வெற்றிவேல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் கொரோனாவில தவறிட்டார். அவர் சொன்னார், அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இந்த மக்கள் நம்மளை ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவர் அம்மாவுக்கு முன்னாடி அங்க எம்எல்ஏ வந்து அம்மாவுக்காக ரிசைன் பண்ணி அம்மா அங்க தேர்தல் நின்னாங்க. அவருக்கு அந்த தொகுதியெல்லாம் அத்துப்படி. என்னிட்ட சொன்னா அதெல்லாம் ஒன்னும் ஆகாதுன்னா நம்ம ஆளுங்க எல்லாம் பயப்பட சொல்லாதீங்கன்னு. அப்ப பயந்துகிட்டு என் கூட இருந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ரெண்டு மூணு பேர், அதுல மேற்படியான ஒருத்தர் போய் பயந்துகிட்டு அவங்க தோத்து போயிடக்கூடாதுங்கிற ஒரு பயத்துல வீட்டுல எல்லாம் போய் அவன் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டான், நாங்க தேர்தல் முடிஞ்சது உங்களுக்கு வந்து ஏதோ செய்யறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஏதோ டோக்கனோ ஏதோ கொடுத்தாங்க. ஒரு முப்பது நாற்பது பூத்துல கொடுக்கறப்ப இவருக்கு தெரிஞ்சு போயிட்டு வெற்றிக்கு. நான் சொன்னா கேட்க மாட்டாங்கன்னா நீ சொல்லு, கூப்பிட்டு சத்தம் போடுன்னு சத்தம் போட்டேன். இப்ப எப்படி ஆர்வத்துல மாலை போட வந்தப்ப என் கணக்குல வந்துடும் வேணான்னு சொன்ன மாதிரி, எப்ப நீ பாடல போய் டோக்கன் கொடுக்க அவன் என்ன பிடிச்சி ஏற்கனவே கைது பண்ணிட்டான். இப்ப எப்ப எலெக்ஷன்ல எப்படி நிறுத்துறதுன்னு பாத்துட்டு இருக்கா. போதா குறைக்கு கேஸை போட்டு என்ன உள்ளார தள்ளி விடுவான். எப்ப யாரும் கொடுக்காதீங்கன்னு சொல்லி நிறுத்துறேன். அந்த டோக்கன் கொடுத்தாலும் நான் டோக்கன் கொடுத்து அங்க ஏமா சொந்த அண்ணன் தம்பியே நூறு ரூபாய் கடன் கேட்டா கொடுப்பானாமா? நாளைக்கு தரேன்னு சொல்ல இன்னைக்கு இது உனக்கு தெருவுல இருக்கும் மளிகை கடை, நம்ம சொந்தக்காரராவே இருப்பாரு. ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மளிகை சாமான் கொடுங்க, அடுத்த வாரம் தரனால இல்ல இல்ல நீ முதல்ல பணத்தை வச்சுட்டு எடுத்துட்டு போவாங்க. அவன் ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறான். அந்த தொகுதிக்கு நான் புதுசு. இப்ப பெரிய குளம் தொகுதினா வேற, அது புதுசு. நானே அப்பதான் தேர்தலுக்கு போயிட்டு இருக்கேன். இதுக்கு மேல எங்க மேல கொலைப்பள்ளி வேற, அம்மாவை கொன்னு போட்டாங்க இவங்க அப்படின்னு. இவ்வளவையும் தாண்டி எனக்காக உழைத்தவர்கள்லாம் இங்க இங்க வந்திருக்காங்க. சோழவந்தான்ல இருந்து வந்தவங்க எல்லாம் அங்க இருக்காங்க. இதையெல்லாம் முறியடித்து அந்த மக்கள்கிட்ட போனா இவனுக்கு பத்தாயிரம் கொடுத்துட்டான். ஆனா மக்கள் சும்மா இருந்தாங்களா? குக்கர் சின்னத்துல குத்துற குத்துல அந்த அந்த பட்டன் எல்லாம் ஆடி போயிட்டுங்க. அங்க உள்ளார ஓட்டு போட்டு வர ஆனா பட்டன் ஆடுது. மெஷின் எல்லாம் மாத்தி வச்சாங்க. தேர்தல் முடிஞ்சிச்சு. நான் தேர்தல் கவுண்டிங் அன்னைக்கு நான் இல்ல, கன்னியாகுமரிக்கு போயிட்டு அருமனைன்னு ஒரு ஊர்ல கிறிஸ்துமஸ் பங்கனுக்கு என் கூட இந்த மேப்படியாரும் வந்துருச்சு. எந்த மேப்படியா? இன்னைக்கு உதயசூரியனை தூக்கிட்டு வருது. அங்க போய் மேடையில உட்கார்ந்து இருந்தோம். நம்ம பேர் சொல்லிலாம் அது நீங்க சொல்லிங்க. அங்க போய் எங்க ஊர்ல சொல்லுவாங்க மேப்படியா அப்படிம்பாங்க. பேர் சொல்ல விரும்பாதவங்களை. கரெக்டு தானே? நல்ல.